இனிய மாலை வணக்கம் இணைய சோலை உறவுகளே. நீண்ட நாட்கள் கடந்து விட்டன. உங்களோடு கொஞ்ச நேரம் நெஞ்சோடு பேசலாம் என்று உங்களுடைய Nature care Lover வந்திருக்கிறேன். கடந்து போகட்டும் உடைந்து போன நாட்கள் எல்லாம். அதற்காக ஏன் நமக்கு நாமே வேகத்தடை இட்டுக்கொண்டு மடை திறந்த வெள்ளம் போல் செல்லாமல் எங்கோ விட்டத்தை பார்த்து அமர்ந்திருந்த நாட்களெல்லாம் போகட்டும், கடந்து போகட்டும் உடைந்து போன நாட்கள். நடந்து செல்வோம் புதிய பாதையில், முன்னேறுவோம் அன்பு உறவுகளே. நீண்ட நாட்களாக உங்களுடன் உரையாட வேண்டும், கலந்துரையாட வேண்டும் என்ற ஆசைதான். தொடர்ந்த அலுவலக பணிகள், நிறைந்த சுற்றுப்பயணங்கள் என்று அது எப்பொழுதும் நேரம் இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் உங்களுடன் பேசுவதற்கென்று ஒரு தனித்துவமான நேரம், ஒரு ஆழ்ந்த சிந்தனையுள்ள மனம் என்று பல்வேறு பல்வேறு சூழ்நிலைகள் அமைய வேண்டும். உங்களோடு பேசுவது அவ்வளவு எளிதல்ல. என்ன உறவுகளே, மிகவும் அமைதியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். மீண்டும் இனிய மாலை வணக்கம் எனது இணைய உறவுகளுக்கு. கடந்து போகட்டும் உடைந்து போன நாட்களெல்லாம், இனி மடை திறந்த வெள்ளம் போல் புதிய பாதையில் நடந்து செல்வோம். புதியதோர் வெற்றியை நோக்கி புயல் போல புறப்படுவோம் அன்பு தோழமைகளே. எப்பொழுதும் உங்களோடு பேசுவதென்றால் எனக்கு ஒரு தனி உற்சாகம்.
என்னை நானே தனிமைப்படுத்திக் கொள்வேன். உங்களுடன் உரையாடுவதற்கு என்னுடைய மனதை மிகவும் அமைதியாக வைத்துக்கொள்வேன். எந்தவித வேலைகளும் எந்தவித தொடர்புகளும் இல்லாமல் ஒரு தனி இடத்தை தேர்வு செய்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த 15-20 நிமிடங்கள் ஒரு சிறந்த வினாடிகளாக உங்கள் வாழ்க்கையின் வெற்றி படிகளுக்கு அது ஒரு முதற்படியாக இருக்கட்டும் என்ற எண்ண ஓட்டத்தில் கடந்து போகட்டும் உடைந்து போன நாட்களெல்லாம். எழுந்து நடங்கள், புதிய பாதை கண்டெடுப்போம், தோல்விகளையெல்லாம் மறப்போம், புதிய வேள்விகள் உண்டாக்குவோம். ஒரு சிறந்த நாள் உங்களுக்காக காத்திருக்கிறது. அந்த நாள் நாளை அல்ல, நேற்று போய்விட்டது. ஆனால் இந்த நிமிடம், இந்த நாள் உங்களுடைய கையில் இருக்கிறது. என்ன சிந்தனை? எதற்காக நாளை என்று ஒத்தி போட வேண்டும்? உங்கள் புத்தியை பயன்படுத்தி ஏன் இந்த நிமிடமே அந்த வேலையை தொடங்கக்கூடாது? இப்படியே என்னுடைய நண்பர் ஒருவருடன் நான் மதியம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு அற்புதமான உரையாடலாக இருந்தது. அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நமக்கு தெரியும், இந்த பிரபஞ்சம் உலகம் முழுவதையும் படைத்த சர்வ வல்லமை படைத்த இறைவன் நமக்கு எல்லாம் மூலப்பொருளாய் தந்திருக்கிறான். அது மண்ணாகட்டும், பொன்னாகட்டும், இரும்பாகட்டும், எதுவாகட்டும், காற்றாகட்டும், எதுவாயிருந்தாலும் அது மூலப்பொருள்தான். அப்படிப்பட்ட இறைவனுக்கு அந்த மண்ணிலிருந்து வரும் பூக்களை எடுத்து நாம் பரிசாக கொடுக்க வேண்டுமென்று நினைத்தால், ஆம், அது இறைவனின் சொத்துதானே, அதையே எப்படி கொடுப்பது என்ற கேள்வி வரும். ஆனால் அந்த பூக்களை அழகாக கையில் தொடுத்து ஒரு மாலையாக இறைவனுக்கு கொடுக்கும் பொழுது அங்கேதான் உங்களுடைய உழைப்பு இருக்கிறது. ரத்தின சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், எந்த ஒரு மூலப்பொருளும் அங்கே இருக்கிறது, மனித சக்தி இங்கே இருக்கிறது. உங்களுடைய உழைப்பின் மூலம் அதை நீங்கள் அழகாக செய்து பிறருக்கோ இறைவனுக்கோ கொடுத்தீர்கள் என்றால் அதுவே நீங்கள் இந்த உலகத்திற்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நன்றி கலந்த ஒரு பரிசாகும் என்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வேலையை திறம்பட செய்யுங்கள், சிறப்பாக செய்யுங்கள், மிக கவனமாக செய்யுங்கள்.
அப்பொழுதுதான் அந்த வேலையிலிருந்து ஒரு அருமையான ஒரு படைப்பு வரும். மூலப்பொருட்கள் இறைவன் கொடுத்தான். ஏன் நம்முடைய மூளையையும் அவனே படைத்தான். ஆனால் அதில் உள்ள சிந்தனையை நீங்கள்தான் சிந்திக்க வேண்டும். அந்த சிந்தனையை ஒரு செயல் வடிவமாக்கிட வேண்டும். அதை இந்த உலகுக்கு கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க ஒரு அரும் படைப்பாகிய நாம் இறைவனுக்கு எப்படி நன்றி சொல்வோம் என்றால், அந்த சிந்தனைகளின் மூலம் நல்ல வார்த்தைகளை கோர்த்து மாலையாக்கி இறைவனை புகழ்வது எப்படி என்றால் நம்முடைய செயல்கள் மூலம்தான். எவ்வளவு லட்சம், எவ்வளவு கோடி பணம் இருந்தாலும் உங்களுடைய அந்த அழகிய சிந்தனை, வாழ்வியல் நெறிகள் இல்லை என்றால் அவையெல்லாம் ஒரு பயனற்ற வெறும் காகிதங்கள், பொருட்கள் தான். எவரின் சொத்தின் மதிப்பு கூடுகிறது தெரியுமா? சிறந்த பண்பாளர், சிறந்த கொடையாளர், நன்னடத்தையாளர், நேர்மையாளர், இவர்களின் சொத்துதான் மிகவும் மதிப்பு வாய்ந்த ஒரு சொத்தாக இருக்கிறது. அதனால்தான் கடந்து போகட்டும் உடைந்து போன நாட்கள் எல்லாம். இன்று உங்களிடம் மூலப்பொருள் இருக்கிறது. அது பூமியாக இருக்கட்டும், உங்களுடைய மூளையாக இருக்கட்டும், அதை பண்படுத்தி செம்மைப்படுத்தி பிறருக்கு ஒரு அழகிய பரிசாக நீங்கள் கொடுங்கள். நிச்சயமாக வெற்றி வெற்றி உங்களை விட்டு செல்லவே செல்லாது. வெற்றியும் நீங்களும் ஒன்றுக்கொன்று இணைந்தவர்களாக, ஒன்றோடு ஒன்று பிறந்தவர்களாக எப்பொழுதாக முடியும் என்றால், நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையையும் முழுமையாக, முழு உத்வேகத்தோடு, ஒரு சிறந்த ஆற்றலோடு, அதிலிருந்து ஒரு சிறந்த ஒரு நான் ஒரு பயனை அடுத்தவருக்கு பயன்படக்கூடிய ஒரு நிலையை நான் கொண்டு வருவேன் என்ற எண்ணத்தோடு தொடங்குகின்ற அந்த வேலை உங்களுக்கு எப்பொழுதும் வெற்றி கனியையும் வெற்றி கோப்பையையும் தந்து கொண்டே இருக்கும். நீங்கள் நேற்று வரை எப்படியோ எனக்கு தெரியாது. இந்த நொடி முதல் என்னுடைய உரை கேட்டு உங்களுடைய வேலையை மிகவும் கவனமாக, சிறப்பாக, அடுத்தவருக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் அதை சிறப்பாக நீங்கள் செய்ய வேண்டும். இன்றே செய்ய தொடங்க வேண்டும். புதிய பாதையில் நடைபோட தொடங்குங்கள். உடைந்து போன நாட்களெல்லாம் கடந்து போகட்டும். இனி நாம் நடப்போம் புதிய பாதையில் வெற்றி முழக்கமிட்டு.
அருமை உறவுகள் என்னுடைய நேரடியில் எப்பொழுதும் அமைதியாக நான் பேசுவதை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். என்னிடம் குறுக்கே வந்து பேசினால் இவருடைய அந்த பேச்சின் போக்கு மாறிவிடும் என்ற எண்ணத்தினாலே நான் நினைக்கிறேன், எப்பொழுதும் அமைதியாக கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆமாம், அது ஒரு விதத்தில் உண்மைதான். ஒருவர் ஒரு நல்ல செய்தியை, ஒரு புதிய தகவலை உங்களுக்கு அழகாக சொல்ல வரும் பொழுது அதை இடைமறிக்காமல் அதை அழகாக அமைதியாக கேட்பதே, அதை அழகாக அமைதியாக பேசுவதே ஒரு தவம்தான். எதுவும் ஒரு தவம் போல் தொடங்கினால் அது வெற்றியின் 99 பாகத்தை கடந்துவிட்டது என்றே நான் சொல்வேன். அதற்கு வேறு யாரும் உதாரணமல்ல, நானேதான். நான் இப்பொழுதும் என்னுடைய வாழ்வியல் சிந்தனைகளை, வாழ்வில் வெற்றி பெற்ற அந்த செய்திகளை தான் உங்களோடு இப்பொழுதும் பகிர்ந்து கொள்ள விரும்புவோனாக இருக்கிறேன். புதிய தலைப்புகளில் அதிக நேரம் பேசவில்லை என்றாலும் முத்தாய்ப்பாக ரத்தின சுருக்கமாக சிறிய சிறிய அந்த செய்திகளை எல்லாம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், விளைகிறேன். உங்களுடைய நலம் நாட என்றென்றும் நான் காத்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வியல் சிந்தனையோடு நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் எனக்கு தெரியும். இவர் பேசுவது, இவர் என்ன எனக்கு தெரியாத ஒன்றை பேசிவிட்டார், நான் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றை தான் பேசுகிறேன். ஆனால் எங்கோ அந்த ஒரு தகவலுக்காக அதை தெரியாத, அதை அந்த நேரத்தில் தேவைப்படும் ஒரு நபர் காத்திருக்கிறார் என்றால், என்னுடைய அந்த வார்த்தையை உள்வாங்கி அவர் வெற்றி பாதையில் நடந்து வெற்றி கனியை தொடுகிறார் என்றால், பறிக்கிறார் என்றால், என்னை விட மிகவும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நபரை நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். இங்கு என்னை என்று சொல்வது உங்களையும் குறிக்கும். நான் நமக்கெல்லாம் சேர்த்துதான் பேசுகிறேன். என்னை எப்பொழுதும் நான் பிரதானப்படுத்தியதில்லை, முதன்மைப்படுத்தியதில்லை. ஏனென்றால் நாமெல்லாம் ஒரே கடவுளின் குழந்தைகள், அவரின் சாயலில் தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். நான் பேசினால் அவர் பேசுகிறார், நாமும் பேசுகிறோம். எல்லோருக்கும் தெரிந்த விஷயம் என்றாலும் தெரியாத எத்தனையோ உள்ளங்களுக்கு இது ஒரு தேறுதலாய், ஆறுதலாய், மாறுதலாய் இருக்கும் என்ற எண்ணத்தில்தான் உடைந்து போன நாட்களெல்லாம் கடந்து போகட்டும், இனி நடந்து போவோம் புதிய பாதையில் வெற்றியை நோக்கி என்ற தலைப்பில் உங்களோடு நான் 10-11 நிமிடங்களாக தொடர்ந்து உரையாடி கொண்டிருக்கிறேன். இனியும் உரையாட ஆசை, நேரம்தான் கிடைக்கவில்லை. நேரம் இருக்கிறது, அதற்கான அந்த சரியான நேரம் உங்களுடன் பேசுவதற்கு ஒரு அமைதியான, மிகவும் என்னுடைய மனதை உங்களுக்காகவே அப்படியே அர்ப்பணித்து பேசக்கூடிய அந்த தருணங்கள் வரும்பொழுதுதான் என்னுடைய நேரலை இங்கே வருகிறது. இல்லை, நேரலை போட வேண்டும் என்று போடுவோம், அதற்காக எனக்கு நேரலையிலிருந்து நிறைய நேரங்கள் கிடைக்கும் அப்படி என்ற எண்ணத்திலெல்லாம் நான் நேரலை போடுவதில்லை. என்னிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கட்டும், யாராவது ஒருவர் என்னுடைய அந்த ஒரு வார்த்தையை கேட்டு முன்னேறட்டும் என்ற எண்ணத்தில்தான் எப்பொழுதும் என்னுடைய நேரலை இங்கே தொடங்குகிறது. எப்பொழுதும் அந்த எண்ணத்தில்தான் நான் உங்களுடன் உரையாட, கலந்துரையாட எப்பொழுதும் காத்திருக்கிறேன். உடைந்து போன நாட்களை எல்லாம் மறந்து விடுங்கள், கவலைப்படாதீர்கள் அருமை உறவுகளே. நிச்சயமாக நம்மை படைத்த இறைவன் நம்மை கைவிட மாட்டான். கலங்கி நிற்கும் இதயங்களே, உறவுகள் விலகி நின்றாலும் உங்களை படைத்த இறைவன் உங்களுடைய பிடரி நரம்பின் அருகில் இருக்கிறார் என்ற அந்த தைரியத்தோடு நடந்து செல்லுங்கள். உங்களுடைய பாதை வெளிச்சமாகும், விசாலமாகும். உங்களுக்கான அந்த கடமைகள் புலப்படும். உங்களுக்கான அந்த வெற்றி படிகள் ஒன்றொன்றாய் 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 நீங்கள் கடந்து செல்வீர்கள். உடைந்து போன நாட்களையெல்லாம் மறந்துவிட்டு கடந்து போகட்டும் அவையெல்லாம், இனி நாம் நடந்து செல்வோம் வெற்றி பாதையில் என்ற ஒரு எண்ணத்தோடு மீண்டும் மீண்டும் நான் அந்த வார்த்தைகளை சொல்வதற்கு காரணம், அது உங்களுடைய நெஞ்சத்திலே இன்று திரும்ப திரும்ப ஒலிக்க வேண்டும். அந்த திரும்ப திரும்ப உள்ளே புகும் வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுவிட்டால் நீங்களும் பல்வேறு மக்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய வார்த்தைகளால், வாழ்க்கையால், உங்களுடைய நடத்தையால், உங்களுடைய செயலால், உங்களுடைய கவனத்தால் ஒவ்வொரு மூச்சையும் நான் பார்த்துதான் விடுவேன். அந்த மூச்சு இறுதி மூச்சாக இருக்குமோ என்ற எண்ணம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். அப்படி இறுதி மூச்சின் நேரத்தில் எப்படி நாம் என்னவெல்லாம் சொல்ல விளைகிறோமோ அப்படிதான் நாம் வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியும் கடந்து போக வேண்டும். இன்றே வாழ்க்கை முடியப் போகிறது என்று எல்லோருக்கும் தெரிந்தால் இந்த உலகம் ஸ்தம்பித்துவிடும். அதனால்தான் இறைவன் அதை மறைமுகமாக வைத்திருக்கிறான். அந்த ஒரு அடிப்படையிலே நாம் நாளையும் எழுவோம், நாளை மற்ற நாளும் வருவோம், அடுத்த வருடமும் சந்திப்போம் என்று பல்வேறு பிரியா விடைகளோடு நாம் பிரியும் பொழுது அந்த உணர்வோடு தான் பல்வேறு உறவுகளை நாம் சந்தித்து வருகிறோம். வருடங்கள் பல ஆனாலும் தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளும் அருமை உறவுகள் பல உண்டு. காணாத உறவுகளும் உண்டு, கண்ட உறவுகளும் உண்டு, கண்டு காணாத உறவுகளும் உண்டு. எப்படி இருந்தாலும் நாம் இந்த உலகத்தில் எல்லோரோடும் இணக்கமாகவும் அவர்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய, தேர்தல் தரக்கூடிய ஒரு சிறந்த மனித பண்பாளனாக, அன்பாளனாக குணத்தை அதிகமாக மக்களிடையே நற்குணத்தை போதிக்கக்கூடிய ஒருவராக நாம் வாழ வேண்டும். கடந்து போகட்டும் உடைந்து போன நாட்களெல்லாம். என்னுடைய உரையின் இறுதி பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். நீண்ட நாட்கள் உங்களோடு பேச வேண்டும் என்ற ஆசை, பேசிவிட்டேன். அந்த மனம் அப்படி ஒரு நிம்மதியை நாடி நிற்கிறது. நிச்சயமாக நல்லதை நினைத்து நன்மையோடு மக்களோடு பேசுவது அவ்வளோ ஒரு சிறந்த உற்சாகத்தையும் அடுத்தவருக்காக அடுத்தவருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உரையாடும் அந்த பொலிவாகும் அந்த சொற்பொழிவு எப்பொழுதும் நிறுத்த வேண்டும் என்றுதான் என்னுடைய மனம் சொன்னாலும் உங்களோடு தொடர்ந்து பேச வேண்டும் என்றுதான் இன்னொரு மனமும் சொல்கிறது. எப்பொழுதும் நம்மோடு உள்ளே ஒரு மனம் இருந்து கொண்டு அப்படியே பேசி கொண்டிருக்கும். போதும் போதும், உன்னுடைய வார்த்தைகளை நிறுத்திக்கொள் என்று ஒரு மனம் எச்சரிக்கும். இன்னொரு எண்ணம் சொல்லும், இனியும் பேசு பேசு, உற்சாகமாக உறவுகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இப்படித்தான் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய மனதோடு போராடி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கிடையே நாம் கிடைக்கின்ற அந்த நல்ல நேரத்தில் நல்ல உறவுகளோடு நல்ல இதயங்களோடு அவருடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட புதிய தலைப்புகளில் புதிய கருத்துக்களை சொல்வதற்காக எப்பொழுதும் உங்களோடு உரையாட நான் காத்திருக்கிறேன். அன்பு உறவுகளே, வாருங்கள், தொடர்ந்து நாம் பேசுவோம். நீங்களும் கேட்டுக்கொண்டே இருங்கள். நானும் தொடர்ந்து உங்களுக்காக புதிய தலைப்புகளில் உரையாட காத்திருக்கிறேன். அன்பு உறவுகளே, நிச்சயமாக நாம் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை, மிகப்பெரிய ஏற்றங்களை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல இறைவன் எனக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நம்முடைய உறவுகள் அனைவருக்கும் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையின் இறுதி பாகத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன். உறுதியோடு இருப்போம். கடந்து போகட்டும் உடைந்து போன நாட்களெல்லாம், இனி நடந்து செல்வோம் புதிய புதிய பாதைகளில் வெற்றி கனியை தட்டி பறிக்க. அன்பு உறவுகளே, மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திப்போம் அன்பு உறவுகளே.